வணக்கம் நண்பர்களே. யூனிவர்ஸ் மூலமாக நாம் எம்ஜிஆரின் கட்சியின் பெயர் எம்ஜிஆர் ரத்தத்தின் ரத்தமே என்கின்ற சொல்லும் சூழல், கட்சி ஆரம்பிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல், இவையெல்லாம் இருக்கும்போது அந்த கட்சியை கொடுத்தது யார் எல்லாமே நம்ம பேசணும். ஆனால் எம்ஜிஆரோட தோற்றம் ரொம்ப முக்கியமானது இல்லையா? எம்ஜிஆர் என்றாலே ஒரு தொப்பி, கண்ணாடி, அதுதான் அடையாளம். கருப்பு கண்ணாடி, தலையில் வெள்ளை தொப்பி, இதுதான் அடையாளம். சரி, இந்த அடையாளம் எப்படி உருவாக்கப்பட்டது? ஒரு மனுஷனுக்கு அடையாளம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் கண்ணை மூடிக்கோங்க, ஒரு செய்தியை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். பெரியார் எப்படி இருப்பார்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, தாடி வச்சுருப்பாங்க, ஒரு கண்ணாடி போட்டிருப்பார், கையில் வந்து ஒரு வளைந்த குச்சி வச்சுருப்பாருன்னு சொல்லி எல்லாருக்கும் நினைவுக்கு வரும். அண்ணா எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டால், கலைந்த உடை, பாக்குகளோடு இருக்கக்கூடிய பற்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் உங்களுக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி வந்துடும். கலைஞர் எப்படி இருப்பாருன்னு சொல்லி கேட்டால், மஞ்சள் துண்டு, கருப்பு கண்ணாடி, வழுக்கத்தலை இருக்குன்னு தெரியும். வைகோ எப்படி இருப்பாருன்னு கேட்டால், ஒரு பெரிய கருப்பு துண்டு ஒன்று தோளில் போட்டிருப்பாருன்னு தெரியும். லேடிஸ், அதனால் ஜெயலலிதா அம்மா எப்படி இருப்பாங்கிறது அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு தனித்த அடையாளத்தை உருவாக்குவது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அதுதான் பிம்பம். இப்போ நீங்கள் மறைந்த தலைவர்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ராஜாஜி நாங்கள் வந்து காலத்துக்கு முன்னால் பார்க்கணுன்னா ஒரு ராஜாஜி எப்படி இருப்பார்னா, ஒரு ரவுண்டு கண்ணாடி, மூக்கண்ணாடி, ஒரு குச்சி வச்சுருப்பார். காந்தி எப்படி இருப்பார்? அதே மாதிரி தான் ஒரு கம்பு, ஒரு குச்சி வச்சு கண்ணாடி போட்டு வச்சுருப்பார். சட்டை இல்லாத ஆளாக ஒரு துண்டவோடு மேலே இருப்பாருன்னு சொல்லி எல்லாத்துக்கும் உருவம் தெரியும். நேரு எப்படி இருப்பாருங்கிறது நம்ம எல்லாம் பார்த்துடலாம். இது எப்படின்னா, நீங்கள் ஒரு மனிதனை எப்பொழுது கடைசியாக பார்க்கும்போது ஒரு பிம்பம் மனதில் பதிகிறதோ அதுதான் உருவமாக இருக்கும். அப்படித்தான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் என்றாலே தொப்பி, கருப்பு கண்ணாடி, புன் சிரிப்பு, அதான் இருக்கும். இப்போ எல்லாத்துக்கும் எம்ஜிஆருக்கு ஒரு காரணம் இருந்தது மாதிரி தொப்பியை கொடுத்தது யார்? அவர் ரசாக் என்ற ஒரு இஸ்லாமிய தோழர். அவர் தான் கடைசி வரைக்கும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தார். கடைசி வரைக்கும் செஞ்சு கொடுத்துருந்தா முதல் தொப்பியை கொடுத்தது யார்? அது ரொம்ப முக்கியமானது. அப்படியே பின்னாடி போகும்போது அப்படி போனீங்கன்னா 1967 தேர்தல், பயங்கரமான மும்முனை தேர்தல் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போது பேரறிஞர் அண்ணா சண்ட மாருதம் எடுத்து அரசியலில் பெரும் பிரளயம் ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாக இருக்கிற பொழுது, தந்தை பெரியார் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிடர் கழகம், தேர்தலில் பங்கேற்காத திராவிடர் கழகம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெரியாரோட இயக்கம் வந்து அது இயக்கம்தான், கட்சி கிடையாது, தேர்தலில் பங்கெடுக்காது. ஆனால் தன் கொள்கைகளை நிறைவேற்றுவதற்காக ஒரு கட்சியை பெரியார் ஆதரிப்பார். அப்படி ஆதரித்த கட்சி தான் காங்கிரஸ். அதன் தலைவர் காமராஜர். இவங்கெல்லாம் இருக்கிற நேரத்தில் திராவிடர் கழகத்தில் தீவிரமாக பணியாற்றியவர் யாருன்னு கேட்டால் நடிகவேல் MR Radha, கழகக்காரன்.
எவருக்கும் பயப்படாத எம்ஆர் ராதாவை பற்றி வீடியோ இப்போ நம்ம போடணும்னா 10-15 வீடியோக்களில் ஒரு மணி நேர தொகுப்பாகவே போட முடியும். அவர் வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன குறும்புகளை வெட்டி போட்டால் அவ்வளவு சம்பவங்கள் இருக்கும். அதில் ஒன்று தான் எம்ஜிஆரை சுட்டது. என்ன ராமச்சந்திரா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டால் எதிர இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நடுங்கிடுவோம். யாரும் எம்ஆர் ராதாவுக்கு முன்னாடி உட்காரக்கூட மாட்டாங்க. ஏன் எம்ஜிஆராகவே இருந்தால் கூட. ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சீனியர். எம்ஜிஆருக்கு வேலை கொடுத்த முதலாளி எம்ஆர் ராதா, சிவாஜி கணேசனுக்கு வேலை கொடுத்த முதலாளி எம்ஆர் ராதா. ஏன் கலைவாணரவே துப்பாக்கியோட கொல்ல போனார் எம்ஆர் ராதா. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிற? வரலாறு, அதை யாரும் மறைக்க முடியாது. எம்ஆர் ராதா நினச்சா அதை செய்வார்னு சொல்லிட்டு கலைவாணர் செஞ்ச சம்பவம் அது தனி, அது வந்து தனியாக ஒரு விஷயத்தில் நம்ம பேசலாம். ஏன்னா எம்ஆர் ராதாவுக்கு யார் பிடிக்கலைன்னா அவர் கொன்றுவாப்புல, அவ்வளோ ஒரு கோவக்காரன். அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது தான் நேராக எம்ஜிஆர் வீட்டுக்கு போனாப்புல, என்னென்ன எப்போ வந்து என்ன துப்பாக்கி எடுத்து டம்முன்னு சுட்டு போட்டு தானும் சுட்டு போட்டு போய்கிட்டே இருப்பாப்புல. ஏன்னா தன் கொண்ட கொள்கை மீதும் தான் நேசித்த தலைவர் மீதும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பற்றாளர் அவர். அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு 24 மணி நேரமும் வேலையும் பணமும் செய்து அவர் வந்து முழுக்க அந்த ஆற்றக்கூடிய பணி வந்து பயங்கரமாக இருந்தது. அது படத்தோட பிரச்சனையாகவும் இருக்குது, தேர்தலோட பிரச்சனையாகவும் இருக்குது. அப்போது இந்த எம்ஆர் ராதா சுட்டது திராவிட இயக்கத்தின் ஒரு எழுச்சிக்கு காரணமாயிருச்சு. அதில் இப்போ இந்த இடம் தான் தொப்பி. என்னடா தொப்பியை சொல்லிட்டு வரலாறு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த இடத்தில் எம்ஆர் ராதா ஜெயிலுக்கு போயிடுறார். எம்ஜிஆர் சிறையிலிருந்து ஆஸ்பத்திரியிலேருந்து வெளியில் வர்றாரு. தொண்டையில் குண்டு பாஞ்சிருச்சு, அவரால் பேச முடியலை, வைக்க முடியலை. தொண்டையில் குண்டு பாஞ்சதுனால அவர் என்ன செய்யணும்னா அவர் முகத்தோற்றம் வந்து மாறுது. முகம் வந்து குண்டு உள்ளே போயிருச்சு, ஒரு குண்டு உள்ளே இருக்குது, அவரால் பேச முடியாது, குரல் உடையுது, வைக்க முடியுது. அப்போ முகம் நோயுற்றா எப்படி இருக்கும் இல்லையா, அப்படி மாறுது. அதை மறைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஏகப்பட்ட மருந்து, மாத்திரைகள், ஊசி, ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணதுனால அவர் உடல் சோர்வுற்று போயிருக்கு. அவர் மாபெரும் நடிகன். அவர் முகங்காட்டினா அண்ணா சொல்லுவார், எல்லாரும் வந்து பேசுகிறதும் சரி, எம்ஜிஆர் முகங்காட்டினாலே நான் 30 கோடி ஓட்டு வாங்குவேன், 30 லட்சம் ஓட்டு வாங்குவேன்னு சொல்லக்கூடியவர். அப்படிப்பட்ட சர்வ சக்தி உள்ளவர். அப்போ தான் காவல்காரன் படம் வந்தது. அந்த காவல்காரன் படத்தில் ஒரு ஷூட்டிங் நடக்கும். நினைத்தேன் வந்தாய் 100 வயதுங்கிற பாடல். அந்த பாடலுக்கு இந்த முகத்தோற்றத்தை மாற்றுறதுக்கு என்ன செய்யும்போது ஒரு தொப்பியை போடுறாங்க. அந்த தொப்பி ஷூட்டிங் முடித்து எல்லாம் வரும்போது சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் எம்ஜிஆர்கிட்ட சொல்கிறாங்க, தலைவா நீங்கள் வந்து 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கீங்களே, ரொம்ப அழகு கூடி இருக்குதே அப்படிங்க. இதை நீங்கள் துப்பாக்கி சூடோட கவனிச்சுக்கணும். நம்மளே மருந்து மாத்திரை போட்டு நோயோடு இருந்தாலும் நம்ம முகம் மாறி போயிடும். அப்போ இதை தூக்கி கீழே கொடுக்குது, அவருக்கு அழகு எடுத்து கொடுக்குது. அது ஒரு பிம்பம் அவர் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இருந்து 2-3 சீனுகளில் இதுகளில் அந்த தொப்பியோடு அவர் வரக்கூடிய இருக்குது. இந்த இடத்தில்தான் அவர் வந்து ஒரு படத்துக்காக ராஜஸ்தானுக்கு போகிறார். ராஜஸ்தான் ஷூட்டிங்கில் அங்கே முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்ப்பூரில் ஒரு ஷூட்டிங், அங்கே அவர் போய் பாலைவனத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். அப்போ தமிழ்நாட்டில் இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு நடிகர் என்பதை தெரிந்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் மோகன்லால் சுகாத்தியா என்பவர் ஒரு அழகிய ஒரு பெட்டியை எம்ஜிஆருக்கு பரிசாக கொடுத்துருக்கிறார். அதை திறந்து பார்த்தா உள்ளே வந்து வெள்ளை கலரில் செம்மறி ஆட்டோட முடிகளிலிருந்து எடுக்கப்பட்ட ரோமத்தில் செய்யப்பட்ட அந்த தொப்பி அவர் கொடுக்குறாங்க. இன்றைக்கி பார்க்குறோம் இல்லையா, அந்த தொப்பியை கொடுக்குறார். எடுத்து பார்க்குறாரு, அழகாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. வெயிட்டாக இல்லாமல் மேலே மண்டையில் வேர்வை வளையாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு 3 அடுக்குகளால் வந்து செய்யக்கூடிய ஹைடெக் தொப்பி. அது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருது, வச்சு பார்க்க பயங்கர அழகாக இருக்குது. அது என்ன செய்யுதுன்னா, பாலைவனத்தில் போட்டிருக்கிற போது அந்த அனல் காற்றை தாங்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. இப்போ உடனே என்ன செஞ்சிட்டாங்க, நம்ம ஆளுகள்லாம் வெளியில் வரும்போது எம்ஜிஆர் தொப்பி போட்டு அவருடைய வழுக்கத்தலையை மறைக்கிறாங்க. ஏன்னா அவர் நடிகர் இல்லையா, சூப்பர் ஸ்டாரான நடிகர் இல்லையா. அப்போ ஏகப்பட்ட விமர்சனம் அவர் மேலே வருது. அதை எதிர்கொள்கிறதுக்கு அவர் ரொம்ப கஷ்டப்படுதார். அப்போ கருப்பு கண்ணாடி ஒரு தோழர் கொடுக்கக்கூடியதும் அது இருக்குது. அப்போது இதுதான் பின்னாடி நமக்கு வந்து அடையாளமாக போகிறது என்பது அவர் கனவில் கூட நினைக்கவில்லை. ஆனால் அதுதான் அவருக்கு பிரச்சனைக்கு காரணமாகவும் இருந்தது. இப்போது திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து எம்ஜிஆர் அவர்களை நீக்கிறாங்க, கட்சியை விட்டு நீக்கிறாங்க. கட்சியை விட்டு நீக்கும் போது நடக்கக்கூடிய பெரும் பிரளயம் என்ன நடக்குங்கிறது நாங்கள்லாம் நேரில் அனுபவித்தோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் மதிப்புமிக்க தலைவர் வைகோ அவர்கள் கட்சியை விட்டு நீக்கும்போது நடந்த சம்பவங்கள் எல்லாம் எதிர்கொண்டவங்க நாங்கள் களத்தில் இருந்தோம். 2016 தேர்தலில் வரைக்கும் எதிர்க்கட்சிகள் எந்த மாதிரி வேலை செய்ததுங்களா அதை நேரடியாக லைவில் ரசித்தோம். அப்போ எம்ஜிஆருக்கு என்ன நடந்திருக்குங்கிறத நாங்கள்லாம் கணக்கு போட்டு பார்க்க முடியும். அப்படித்தான் நடந்தது. எம்ஜிஆர் மீட்டிங்கில் அதிமுக தொண்டர் மாதிரி போய் என்ன செய்வாங்கன்னா தொப்பியை தள்ளி விட்டுருவாங்க. தொப்பி இல்லாமல் அவருடைய கிருதாலாம் வளர்ந்துருக்கு போயிருக்குன்னு சொல்லி எல்லா இடங்களிலுமே அவருடைய ஒரு கட்சியோட ஆதரவு பத்திரிகைகள் அத்தனையும் அவரை கேலி சித்திரங்கள் போட்டு அவமானப்படுத்தினாங்க. அவர் எதை பற்றியும் கவலைப்படலை, வேறு வழியும் இல்லையே. அரசியலை அரசியலால் எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான கருத்துன்னா, நீங்கள் உடலில் வந்து ஒருத்தரை வந்து தாக்குதல் கொடுத்து அவர் என்ன நிலைமையை செய்ய முடியும்? முடியலை, எதிர்கொள்ளவே முடியலை. அப்போது நான் வயசு ஆயிடுச்சு. அப்போ எம்ஜிஆர் ஒரு விளக்கம் சொல்கிறாரு, நான் வேட்டி சட்டை போடுறேன், சட்டைக்கு பதிலாக ஜிப்பா போடுறேன், ஜிப்பா போடும்போது என்ன எனக்கு ஒரு நாள் வந்து கூட்டத்தில் சட்டை கிழிஞ்சிருச்சு, இந்த இடத்துல இப்படி சட்டை கிழிஞ்சிருச்சு. கிழிஞ்ச உடனே அந்த கிழிஞ்சதை மறைக்கிறதுக்கு நான் மடித்து விட்டு சட்டையை போட்டேன். அது நல்லா இருக்குன்னாங்க. ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, கூட்டங்களில் மக்கள் கூட பயணிக்கப்படும் போது கையை கொடுக்கும்போது சட்டையை பிடிச்சி இழுத்துறது வைக்கிறது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயமாங்காட்டி நான் வந்து என்னுடைய முழங்கைக்கு மேலே சட்டையை முறைக்கி விடுறது ஸ்டைல் ஆயிடுச்சு. இது ஒரு தப்பா? ஒரு இயல்பில் நடக்கக்கூடியது ஒரு தப்பா அப்படிங்கிறது. இது அடுத்தடுத்த கூட்டங்கள்லாம் நடக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து துப்பாக்கியை இது தொப்பியை தள்ளும்போது என்ன பண்ணுறாருன்னா, எம்ஜிஆர் சண்டை பயிற்சியில் புகழ் பெற்றவர். எதிரிகளோடு அவர் வாளோடு கம்போடும் சிலம்பு சண்டை போடுவது படத்தில் வந்து ஐக்கானிக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த இடத்துல தான் அவர் வந்து ஒரு முற்றார். அந்த இடத்துல நேராகவே அந்த தொண்டரை அடித்து தள்ளி தூக்கி எறிகிறார். இது பெரும் பிரச்சனையாகி அரசியல் பிரச்சனையாக ஆக்குறாங்க இந்த தொப்பி. ரைட்டு, முடிஞ்சிருச்சு. சரி, இதுக்கு அங்கிட்டு என்ன செய்கிறது? அப்போது கலைஞர் ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றார். இந்த தொப்பி பிரச்சனைங்கிறது கிருதா ஒரு சைடு ஏறி இருக்குது இறங்கி இருக்குங்கிறத முதற்கொண்டு அவருடைய தனித்துவமான அடையாளங்களை சிதைக்கிற வேலையில் இருக்கும்போது எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இந்த தொப்பி அவரை காப்பாற்றுச்சு. அது ரொம்ப முக்கியமானது. தொப்பி எப்படி காப்பாற்றுச்சு தெரியுமா? எம்ஜிஆர் மீது ஒரு புகார் கொடுக்க போகிறாங்க. அதுதான் அன்னைக்கு இந்தியா முழுவதும் தலைப்புச் செய்தியாக போகுது, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரளய செய்தியாக போகுது. இப்போ எம்ஜிஆர்கிட்ட போகிறாங்க. அது எந்த இடம்னு கேட்டால் மதுரையில் நடக்கக்கூடிய அரசு விருந்தினர் மாளிகையில் நடக்கு 1983 இந்த சம்பவம். நான் சொல்ல போகிற சம்பவம். தொப்பி வச்சு ஒரு சம்பவம் பண்ணார் எம்ஜிஆர். பத்திரிகையாளர்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. கலைஞர் அங்கே சென்னையில் இவர் மீது புகார் வாசிக்க போகிறாரு. இப்போ உட்காந்தாச்சு, எம்ஜிஆர் மீது புகார் சொல்கிறாரு. அவர் வந்து அந்த புகார் வேண்டாம், அரசியலுக்குள்ளே உள்ளே போக வேண்டாம், தெரியும், ஆனாலும் சொல்ல வேண்டாம், அது பின்னாடி ஒரு கட்டத்தில் அதை வந்து பேசுவோம். அதில் வந்து இப்போ என்ன பண்ணேன்னா, எம்ஜிஆர் எல்லாம் உட்காந்துருக்காங்க, பத்திரிக்கைக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க, மைக்கை நீட்டிட்டாங்க, வச்சுட்டாங்க, அமைதியாக உட்காந்துருக்கிறாரு. திடீர்னு என்ன பண்ணார் தெரியுமா? இந்த தொப்பி எடுத்து அப்படியே தூக்கி கீழே வச்சுட்டார். தொப்பிக்கு உள்ளே எம்ஜிஆர் தலை எப்படி இருக்கும், முடி எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியாத பத்திரிக்கை ஒரு கோடி மின்னல் பாஞ்ச மாதிரி பளிச்சு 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 பளிச்சுன்னு வெறும் கேமரா ஃப்ளாஷ், துப்பாக்கி துப்பாக்கி துப்பாக்கின்னே வருது தொப்பிக்கு. ஃப்ளாஷ் அவ்வளோ தூரத்துக்கு. தொப்பி இல்லாத எம்ஜிஆரை முதன் முதலாக கேமராக்கள் பார்க்கிறது.
செய்திகள் பத்திரிகைகளுக்கு போகுது, அத்தனை இடங்களுக்கும் செய்திகளுக்கு போகுது. மறுநாள் பேப்பரை எடுத்தால் தொப்பி இல்லாத எம்ஜிஆரின் தோற்றம்னு முதல் பக்கம் இரண்டாவது பக்கம் பெரிய பெரிய படங்களை போட்டு முடித்து வந்து அந்த காட்சி நிறைவேறிவிட்டது. கலைஞர் சென்னையில் கொடுத்த அந்த புகார் இருக்கு இல்லையா, அது காணாமலே போயிடுச்சு. அவர் கத்தி கதறி கொடுத்து ஆதாரத்தோடு வெளியிட்ட புகாரை பத்திரிகைகள் கடைசி பக்கத்துக்கு பெட்டி செய்தி ஆக்கிட்டாங்க. எம்ஜிஆர் ஒரு தொப்பியை மட்டும் கழட்டி வச்சார், இன்டர்நேஷ்னல் நியூஸ் ஆகி போச்சு. அப்போது எந்த இடத்தில் எப்படி அடிக்க வேண்டுமோ அந்த இடத்துல அடித்தா அது சரியாக இருக்கும்பாங்க. அதை எம்ஜிஆர் செஞ்சார். தொப்பி எம்ஜிஆரின் புகழை காப்பாற்றுது. எம்ஜிஆருக்கு ஒரு வெற்றி கொடுத்துச்சு தொப்பி, தெரியுமா? எம்ஜிஆருக்கு உடல்நிலை சரியில்லை, அவரால் பேச முடியலை. அமெரிக்காவில் கொண்டு போய் வச்சாச்சு. ரொம்ப கஷ்டமான தோற்றம். அப்போ பாடகராக இருந்த எஸ்பி பாலசுப்ரமணியத்திலேருந்து இயேசுதாஸ் வரைக்கும் அங்கே படுத்துக்கிட்டே அவர் செஞ்ச புண்ணியம் இருக்கு இல்லையா, அது தனி வரலாறு வந்து. ஏன்னா ஒரு எம்ஜிஆரை பற்றி சொல்லுகிறோம் என்றால் அந்த முழுமையான அவருடைய தோற்றத்தோட அந்த கதைகளை மட்டும்தான் இப்போ பேசுகிறோம் வைக்கிறோம் இல்லையா. இப்போ அங்கே வெற்றி பெறணும். இங்கே ஊரில் வந்து வேட்பாளர் இல்லை, எம்ஜிஆர் இல்லாத தேர்தல். இப்போ பார்க்கிங்கள, தேர்தல்னால் மு க ஸ்டாலின் வருவார் திமுகவுக்கு, காங்கிரஸ்க்கு தலைவர் வருவார், நாம் தமிழர் வருவாப்பில், விஜய் கூட இப்போ வருவாப்பில், வைகோ வருவார், திருமாவளவன் வருவார், கிருஷ்ணசாமி வருவார், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இருக்கும், எல்லாரும் வந்து பார்ப்பாங்க இல்லையா. ஒரு கட்சிக்கு தலைவரே இல்லாமல் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதுக்கும் மிக பெரும் தலைவனாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் களத்திற்கு வராமல் தேர்தலை சந்திக்கிறது எப்படி இருக்கும்? வரல. அப்போ அவர் ஓட்டு கேட்கணும். என்ன செஞ்சார் தெரியுமா? தொப்பியை கழட்டி கீழே வச்சுட்டு வெறும் தலையோட வழுக்க தலையோட மக்களை பார்த்து ஒரு கும்பிடு போட்டார். ரெண்டு கையை வச்சார். தமிழ்நாடு முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டது. பெண்கள் எம்ஜிஆரின் தோற்றத்தை கண்டு அழுது துடித்தார்கள். எம்ஜிஆரின் தொண்டர்கள் புலம்பி தவித்தார்கள். அந்த வால் போஸ்டர் தான் ஓட்டு. ஓட்டு எண்ணிக்கை நடந்தது. திருப்பி பார்த்தால் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான தொகுதிகள் எம்ஜிஆருக்கு வாக்களிக்கப்பட்டு எம்ஜிஆர் தமிழ்நாட்டுக்குள்ளே வராமல், தேர்தலிலே கேட்காமல், ஓட்டே கேட்காமல் முதலமைச்சரானார். ஆனால் அந்த முதலமைச்சராகும்போது நடந்த சம்பவங்கள் இருக்குது. இவரவே முதலமைச்சராகாமல் அவர் செயல்பட முடியாமல்னு சொல்லும்போது எம்ஜிஆர் சம்பவம் இருக்குல்ல, அது பெரிய சம்பவம். அதெல்லாம் இப்படி சம்பவங்களே நிறையா இருக்குது. தரமான சம்பவம் பண்ணார். அதை சொன்னால் அது வேறு லைனில் போயிடும், அப்படி போயிடும். இப்போது எம்ஜிஆரோட தொப்பி இவரை காப்பாற்றுச்சு. இப்போ நான் ஒன்றும் ஹைலைட் ஒன்று சொல்லட்டுமா? இதை யாரும் நம்ப முடியாது.
சொல்கிறதுக்கு மனம் கொஞ்சம் வேதனையோடு சொன்னாலும் உண்மையை நம்ம சொல்லணும். பேரறிஞர் அண்ணாவின் தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை ஆட்சிக்கு வருவதற்கே முதல்ல நான் துவக்கத்தில் சொன்னேன் இல்லையா, எம்ஆர் ராதாவோட துப்பாக்கி சூடு, அந்த துப்பாக்கி சுட்டு அவர் தொண்டையில் கெட்டு போட்டு அந்த கெட்டோட தொப்பியை மீண்டும் கலட்டினார். பேரறிஞர் அண்ணா ஆட்சியில் அமர்ந்தார். திராவிட இயக்கம் மலர்ந்தது. தந்தை பெரியார் 5 பேரிடமிருந்து 50 பேரிடமிருந்து 500 பேரிடமிருந்து 5000 பேரிலிருந்து 50,000 பேர் வரைக்கும் 5 லட்சம் பேருக்கு பேசிய கருத்துக்கள் அத்தனையும் சட்டமாக்குவதற்கு துவக்கப்பட்ட அந்த முதல் கையெழுத்திற்கு எம்ஜிஆரின் தொப்பியும் ஒரு காரணம். இதை யாரும் மறைக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட பெரிய மகானுக்கு அவர் கொடுத்தார் இல்லையா ஒரு தொப்பி, ரசாக்குங்கிறது கொடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா. முதல்ல ஜெய்ப்பூருக்கு போனப்போ முதலமைச்சர் இருக்க மோகன்லால் சுகாத்தியா கொடுத்த அந்த பெட்டியில் இருக்கக்கூடிய தோற்றம் ஒரு தொப்பி தானே, ஒரே முதலமைச்சர் கொடுப்பாரா? கொடுக்க முடியாது இல்லையா. அப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த ரசாக் என்கின்ற தோழர்கிட்டருந்து ஒரு 6 தொப்பி வாங்குவார். அவர் மண்டைக்கு பொருத்தமாக எது இருக்கிறதோ அதை வைத்து கொண்டு மீதி 4 2 எடுத்துக்கிட்டு மீதி 4 கொடுத்துருவார். 6 வகையாக செஞ்சு கொண்டு வருவார். ஏன்னா உடல் தோற்றம் மெலியும் கூடும் இல்லையா. அப்போ ஆனால் 6 தொப்பிக்கு உண்டான காசையும் அவர் கையில் கொடுத்துருவார். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் யாருக்கும் கடனாக தான் வாழ்நாளில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவனின் அடையாளமாக இருந்தக்கூடிய ஒரு தொப்பி ஒரு சாதாரண ஷூட்டிங்கில் ஒரு ஷூட் பண்ணக்கூடிய அந்த முகத்தோற்றத்தை மறைப்பதற்கு ஆரம்பித்து அவர் அதே ஷூட்டிங்கில் தொடர்ந்து சாகும் வரை, அவர் இறந்த பிறகு கூட அது ஒரு அடையாளமாக இருந்தது. நான் சென்னைக்கு போனேன், அவருடைய நினைவு இல்லத்துக்கு போனேன். அவர் தொப்பி, அவர் போட்டிருந்த கண்ணாடி, அவர் உடுத்தியிருந்த வேட்டி சட்டை கடைசி இது நாங்கள் பார்த்துருக்குறோம். எம்ஜிஆரை நேரிலும் நான் பார்த்தவன். தேர்தல் பிரச்சாரத்தையும் நேரடியாக கேட்கக்கூடிய வாய்ப்புகள் என் வாழ்விலும் இருந்தது. அந்த தகுதி இருக்குது. ஆனால் நான் அதுக்கு ஆதரவாக இல்லைன்னாலும் அந்த எம்ஜிஆருங்கிற பின்பம் அவர் இறக்கும் வரை உடைக்கப்படாமல் இருப்பதற்கு காரணமாகவும், எத்தனை கோடி பேர் இருந்தாலும் அந்த தொப்பி அவரை துண்டாக எடுத்துக்காட்டு. அதுதான் முதல்ல அடையாளம் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு தலைவருக்கும் உண்டான அடையாளம் எம்ஜிஆர் என்றால் தொப்பி. அந்த தொப்பியை கொடுத்தது ஒரு இஸ்லாமிய தோழர், கடைசி வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு தொண்டர். இதே இது நம்ம அரசியலில் சொல்கிறதா நினைக்கக்கூடாது. தலைவர் வைகோ அவர்களுக்கு கருப்பு துண்டு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு எளிமையான ஒரு தோழர், சங்கரன்கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான ஆசாரி சமுதாயத்தை சேர்ந்தக்கூடிய ஒரு தோழர் தான். அவர் கடைசி உயிரோடு இருக்கும் முறை இன்றைக்கும் நீங்கள் தலைவர் வைகோ அவர்களை நீங்கள் எங்கே பார்த்தாலும், நாடாளுமன்றத்தில் எங்கே பார்த்தாலும் அந்த துண்டு இருக்கு இல்லையா, அவர் குடும்பத்திலிருந்து தான் இன்றைக்கும் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு உருவத்தை கொடுப்பவர்கள், ஒவ்வொரு அடையாளத்தை கொடுப்பவர்கள் எளிய தொண்டர்களாக இந்த மண்ணின் மைந்தர்களாக இருப்பார்கள். அவர்களின் அன்பின் கட்டுப்பாட்டில் இருந்தவங்க தான் ஒரு தலைவராக உருவாகுவாங்க. அவங்க தான் கடைசி வரைக்கும் நிலைச்சி நிற்பாங்க. இதெல்லாம் ஒரு சாட்சி. ஏன்னா எளிய மக்களோட பின்னி பிணைஞ்சு இருக்கிற என்னைக்கும் காலத்தால் அழிக்க முடியாது. அவங்க நீங்கள் பணக்கார மேட்டு அரசியலில் உங்கள் ஊர்லேயே நீங்கள் யாரை வேணாலும் பார்த்துக்கோங்க, அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு பிறகு அவங்க அழிஞ்சிருவாங்க, மக்கள் மனசில் இருக்க மாட்டாங்க. எங்கள் ஊர்லேயே பெரிய ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க, மறைந்த பிறகு அவளை நினைத்து பேசுகிறது கூட ஆள் இல்லை. நான் இப்போ ராஜபாளையத்தில் இருக்கிறேன். எங்கள் ராஜபாளையத்திலிருந்து ஒரு முதலமைச்சரே உருவானார். ராஜபாளையம் நகரத்துக்குள்ளேருந்து ஒரு முதலமைச்சரே உருவானார். PS Kumaraswamy ராஜா என்கின்றவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர். ஆனால் மக்களால் கொண்டாடப்படக்கூடிய தலைவர்களாக அவர்கள் மாறினார்களா என்றால் இல்லை. மக்களால் இதை அறியப்படக்கூடிய செய்தியாக கூட இல்லை. ஆனால் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து மக்களுக்காக செய்தவர்கள் மறைந்து இத்தனை ஆண்டுகள் கழித்தோம். எப்போ 87 மறைந்தார், 97, 2007, 17, 40 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. இன்னும் அவர்கள் புகழ் மறையவில்லை. mgr என்றால் தொப்பி, கண்ணாடி. அந்த கண்ணாடிக்கு பின்னாலும் தொப்பிக்கு பின்னாலும் இருந்தவர்கள் சாதாரண மனிதர்கள். இந்த தொப்பியே அவருடைய வெற்றியை வசப்படுத்தியது. இந்த தொப்பியே அவர் தேர்தலிலும் வெற்றியை கொடுத்தது. இந்த தொப்பியே அவர் அதிகாரத்தில் இருக்கிற பொழுது அவரை அழிக்க நினைத்த போது அது காப்பாற்றியது. ஆக ஒரு சின்ன ஒரு லைன் எவ்வளவு பெரிய விஷயத்தில் வந்து முடியுது பார்த்தீங்களா? ஒரு அடையாளத்தை கொடுக்க பார்த்தீங்களா? அதுதான் எம்ஜிஆரின் தொப்பியின் வரலாறு. இன்னும் பேசணும்னா இன்னும் ஒரு 5 சம்பவம், இதே 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் பேசணும்னா இன்னும் அரை மணி நேரம் ஆகும். அது தனிப்பட்ட காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம் தோழர்களே.